ரோமர் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்னை வாசிங்க.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல்
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
தீமையை நன்மையினாலே வெல்லு.
என்ன செய்யணுமா? தீமை நம்மளை வெல்லக்கூடாதான். நீ தீமையை நன்மையினால் வெல்லு. உன்னை தீமை செய்தவர்களையும் நீ நன்மை செய்வனாய் மாறுவாயானால் நீ நன்மையினால் ஜெயிக்கிறவன். நன்மை செய்கிறதா ஜெயமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் சொல்ல, வாயின் வார்த்தைகளா இருந்தாலும் பிற காயங்களை ஆற்றுகிறதா இருக்கணும், பிற காயப்படுத்துறதா இருக்கக்கூடாது. உன் வார்த்தையினால் ஒருத்தரை காயப்படுத்தினால் நீ காயப்படும்படி கர்த்தர் சில மனிதரை எழுப்புவார். உங்க உங்களை நம்பி வந்த வேலைக்காரர்களா இருக்கட்டும், உங்களை நம்பி வந்த உறவுகளா இருக்கட்டும், உங்களோடு இருக்கிற உடன் பிறப்புகளா இருக்கட்டும், நீ காயப்படுத்தினால் உன்னை காயப்படுத்துகிற சில மனிதர்களை கர்த்தர் வாலண்டரியா எழுப்புவார். ஏன்னா நீ விதைச்சிட்டு இல்ல, நீ விதைச்சதை என்ன செய்யணும்? அறுக்கணும். ஆகவே சொல்ல, நீ எதை விதைக்கிறீங்கிற ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு விதைச்சிருவோம், ஒரு நாள் அறுக்கணும். இன்னைக்கு நம்முடைய வீட்டுக்கு வர மருமகனா இருக்கட்டும், மருமகளா இருக்கட்டும், அல்லது நம்ம பிள்ளைகளா இருக்கட்டும், நாம் காயப்படுத்திட்டா நாம் அந்த காயத்தின் வேதையை உணரும்படி நமக்கென்று சில மனிதர்களை கட்டாயம் கர்த்தர் என்ன செய்வார்? எழுப்புவார். நீ காலையில தீமை செஞ்ச சாயந்தரம் அறுவடை காத்திருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ முன்பு செய்துட்ட, பின்னாடி வெயிட் பண்ண அறுவடை வரும். அதுதான் சொல்றோம், தாய் தகப்பனா இருக்கட்டும், உன் உடன் பிறப்புகளா இருக்கட்டும், காயப்படுத்தாதீங்க. அவங்க கண்ணீர்ல உங்க வாழ்க்கை கட்டி எழுப்பாதீங்க. அது மாட மாளிகையா வராது, அது மண்ணு கோட்டையா உடைஞ்சு போயிடும். நீ இன்னைக்கு பெற்றோரை காயப்படுத்து, நாளைக்கு உன் பிள்ளை காயப்படுத்தும். நீ உனக்கு கூட வேலை செய்யறவனுக்கு தீமை செய்தா உனக்கு தீமை செய்ய எழுப்புவான். இன்னைக்கு நீ ஒருத்தரை காயப்படுத்தினா உன்னை காயப்படுத்த ரெண்டு பேரை கர்த்தர் எழுப்புவார். அடுத்தவன் பொருளை நீ அபகரிச்சா நீ அதை அனுபவிக்க முடியாதபடி அதோடு சேர்ந்து உன்னோடு இழக்கும்படி தேவன் சூழ்நிலை மாற்றுவார். லேலூயா, லேலூயா. எதை விதைக்கிறோம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நம்ம நன்மை விதைக்கிறோமா, தீமை விதைக்கிறோமா? இன்னொரு கடைசி ஒரு வார்த்தை வாசிங்களேன். மூணு யோவான் பதினோராம் வசனம் வாசிங்க.
பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல்
பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று.
நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன்
நல்ல கவனிங்க, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான்.
தேவனால் உண்டாயிருக்கிறான். தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை.
இதாங்க காரியத்தின் கடைத்தொகை. நன்மை செய்கிறவன் தேவனால் பிற உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் நீங்க யாருங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் தேவனால பிறந்தவன் அப்படின்னா எப்படிப்பட்டவனா இருக்கணும்?
சொல்லுங்க, எப்படிப்பட்டவனா இருக்கணும்? நான் தீமை செய்தா ஆனா தேவனே இது வரைக்கும் என்ன செய்யல, காணல. அதாவது கர்த்தரை அறியாமல் வளர்கிறேன்னு அர்த்தம். பேருக்கு சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணி ஆராதிச்சு கர்த்தரை துதிச்சு வசனத்தெல்லாம் கேட்டுட்டு மற்றவர்கள் தீமை செய்யலா இருந்தா கர்த்தர் சொல்வார், என்ன யாருன்னே உனக்கு இன்னும் என்ன செய்யல தெரியல. நான் மறுபடி பிறந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னா என் வார்த்தையா இருக்கட்டும், என் செய்கையா இருக்கட்டும், என் வாழ்க்கை முறையா இருக்கட்டும், நான் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனா இருப்பேன். சரீர பிரகாரமா எனக்கு இருக்கிற பொருளாதாரத்துல, எனக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களில் நான் நாலு பேருக்கு பிரயோஜனப்படுகிற நன்மை விதைக்கிறவனா இருப்பேன். நான் கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்பது அதுதான் அடையாளமா. ஆண்டவர் சொல்ல, நன்மை செய்கிற தேவனால் பிறந்தவன். நீங்க மற்றவர் நன்மை செய்கிறவர்களா, தீமை செய்கிறவர்களா? மற்றவர் காயங்களை ஆற பண்ணுகிறவர்களா, காயத்தை உண்டாக்குகிறவர்களா? மற்றவர்கள் செய்கிற தீமைக்கு நன்மை செய்கிறவர்களா, தீமைக்கு தீமை செய்து பழி வாங்குகிறவர்களா? நிதானிங்க. நீங்க நன்மை விதைத்தால் நன்மை அறுவடை செய்வீர்கள், தீமை விதைத்தால் தீமை அறுவடை செய்வீர்கள். இது வரைக்கும் விதைச்சது போதும். தீமை விதைச்சது அதுவே நாலு மூட்டை பின்னாடி நிற்கிது, அதையே அறுக்கணும். இனி என்ன செய்யற, தீமையை விதைக்காதீங்க. விதைச்சதை மட்டும் அறுத்துட்டு போயிடுவோம். இனி ஆகிலும் எதை விதைப்போம்? பார்த்து கையை பிடிங்க. இது வரைக்கும் நீங்க விதைச்ச தீமையை ஏகப்பட்ட மூட்டை பெண்டிங்கில் இருக்குது, அதை அறுக்கிறதுக்குள்ள ஜீவனே போயிடும். இனி ஆகிலும் தீமையை விதைக்காதீங்க, நன்மையை மட்டும் விதைங்க. அல்லேலூயா.